பாருங்க, ஆண்டவர் ஆறுதலை தருகிறார், ஆண்டவர் தேற்றுகிறார், ஆண்டவர் கண்ணீர் துடைக்கிறார். ஏன் கண்ணீர் துடைக்கணும்? ஏன் நீங்க ஜெயித்து மேல நிக்க கூடாது? தூசியை உதறி விட்டு எழும்பும்படி தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நான் பெரிய பணக்காரன் வைத்துக் கொள்ளுங்களேன், நீங்க ஒரு 50 லட்சம் லாஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு, நான் ஆறுதல் படுத்தணுமா 50 லட்சம் எடுத்து உங்களுக்கு கொடுக்கணுமா? எது பெட்டர்? உனக்கு அடுத்த 50 லட்சத்தை நீ சம்பாதிப்பதற்கு நான் இன்வெஸ்ட் பண்றேன், நான் உனக்கு வழி காட்டுறேன், அடுத்த ஒரு வருஷத்துல நீ சம்பாதிப்பான்னு சொல்லுகிறது ஆறுதல் படுத்துகிறதில்ல, அதை உங்களை பலப்படுத்துவது, உங்களை தூக்கி நிறுத்துவது. வேதத்தில் இருக்கே பாஸ்டர், கண்ணீரை துடைப்பார், அப்படி ஆறுதல் படுத்துவார்லாம் இருக்கே பாஸ்டர். அதை குறித்து உங்களுக்கு சொல்லி தரேன் பாருங்க. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் குறைவுபடேன். இப்ப மேய்ப்பர் ரெண்டு விதமான ஆடுகளை குறித்து வேதத்திலே படிக்கிறோம் நம்ம. ஒன்னு வெள்ளாடு, இன்னொரு செம்மறி ஆடு. செம்மறி ஆடுக்கு யாராவது கழுத்துல கயிறு போட்டு இழுத்துட்டு போறதை பார்த்திருக்கீங்களா? இல்ல. ஏன்னா அதுக்கு என்னதான் தேவை? லீடர் ஃபாலோ பண்ணும் அது. ஆனா மற்ற ஆடு இருக்கு பாருங்க, அதுக்கு லீடர் ஒத்து வராது. கழுத்துல ஒரு கயிறு போட்டா மூ போட்டு இழுத்துக்கிட்டு தான் போகணும். அதற்கு என்ன வேணும்? மேனேஜர் வேணும். புரியுதா? அவங்களுக்கு தான் இந்த கண்ணீர் துடைப்பது, ஆறுதல் படுத்துவ பஞ்சாயத்து. ஏன்னா அவன் எல்லா இடத்துலயும் போயிட்டு வருவான், அவன் ஒரு லீடரை ஃபாலோ பண்ண மாட்டான், காலை உடைச்சிட்டு வருவான். சரி பரவாயில்ல, ஆறுதல் பட்டு இரு நீ. இந்த கோட் சுய சித்தத்திலே சாய்ந்து உலகம் சொல்லுகிற கோட்பாடுகளின்படி தன்னை அடிமையாக்கி கொண்டிருக்கிறதுனாலே மெஜாரிட்டியை ஃபாலோ பண்ணி மெஜாரிட்டியை போலவே இருப்போம். ஆனால் தேவன் ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். அவர் சகலவற்றையும் அறிந்து அவருடைய ஞானத்தினாலே மகனே இதை செய் என்று அவர் சத்தத்தை கேட்டு அதை ஃபாலோ பண்ணுகிற ஷீப்பாக மாறினால் அவன் ஜெயித்து கர்த்தருடைய நாமத்திலே அவருடைய வல்லமையிலே மேலே எழும்பி வருவான். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் குறைவுபடேன். ஹல்லேலூயா.